ஏங்க, வீட்டில் சமைக்கிறது யாருங்க?
நீ தான் சமைக்கிற.
ஏங்க, வீட்டில் துணி துவைக்கிறது யாருங்க?
நீ தான் துணி துவைக்கிற.
சரிங்க, பாத்திரம் கழுவுறது யாருங்க?
நீ தான் பாத்திரம் கழுவுற.
சரிங்க, வீடெல்லாம் கூட்டுறது துடைக்கிறது வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யாருங்க செய்யறது?
இது என்னடி கேள்வி? நீ தான்றி வீட்டு வேலை எல்லா வேலையும் செய்யற.
அப்போ இந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் நான் தானேங்க செய்கிறேன். அதனால் மாத சம்பளம் மாதிரி ஏதாவது கொண்டு போட்டு கொடுங்களே.
சரி கவிதா, உன் டீலிங்க்கு நானே வரேன். ரெண்டே ரெண்டு கண்டிஷன். அந்த கண்டிஷனுக்கு ரைட்டுன்னு சொன்னா இந்த 1ஆம் தேதி இருந்து உனக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறேன்.
சரிங்க, கண்டிஷனை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை கவிதா, ரெண்டே கண்டிஷன் தான். கண்டிஷன் நம்பர் 1, எனக்கிட்ட வந்து புடவை வாங்கணும், நகை எடுக்கணும், மேக்கப் செட்டு வாங்கணும், வீட்டுக்கு மல்லி செலவு வேணும்னு கேட்கக்கூடாது. கண்டிஷன் நம்பர் 2, அதாவது வீட்டில் எந்த வேலையும் ஒழுங்கா செய்யலைன்னா, ஏதாவது உன்னை பத்தி பிரச்சனையா இருந்தா வேலையை விட்டு தூக்கிடுவேன். வேலையை விட்டு தூக்கிட்டு நீ இருக்கிற இடத்துல வேற ஒருத்தரை கூட்டு வந்து வச்சிருவேன். பரவாயில்லையா?
அட பாவி மனுஷா, நான் உனக்கிட்ட ஒரு பதில் சொன்னா நீ எனக்கு ஒரு பதில் சொல்றியா?